சிவகாமியோட பாட்டி அன்பும் கண்மணியும் சேர்த்து வச்சிடணும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சிவகாமியோட பாட்டி கண்மணி கிட்ட, நீ அன்புவை பார்த்துக்கோ, அவங்க நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா தான் சிவகாமி சீக்கிரமா சரியாகுவா, ஏன்ச்சு நடந்து உங்ககிட்ட பேசுவா அப்படின்னு சிவகாமி பாட்டி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு கண்மணியும் அன்புக்கு எல்லா பணிவிடையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பொறுக்க முடியாத வெண்ணிலா அன்புவை பார்த்துட்டு, என்ன அன்பு, மறுபடியும் உங்க அம்மாவுக்காக நீ கண்மணியோட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? அவளே நீங்க வேண்டாம் சொல்லிட்டு வீட்டை விட்டு போனவ. அப்படி இருக்கும்போது இன்னும் எதுக்காக உங்க அம்மாவுக்காக நீங்க கண்மணி கூட சந்தோஷமா இருக்கிற மாதிரி உங்க அம்மா முன்னாடி நடிச்சுக்கிட்டு இருக்கணும்? ஏன் அன்பு இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவன் இப்ப அன்பு கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சிவகாமி பாட்டி வந்துடுறாங்க. சிவகாமி பாட்டி வெண்ணிலாவை பார்த்துட்டு, நீ ஆறு முதல்ல, நீ எதுக்கு என் பேரனை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? என் பேரன் அவன் பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருக்கிறான், அதுவும் உனக்கு எதுக்கு? நீ நீயும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சினா நீயும் கல்யாணம் பண்ணிக்கோ, யாரையாவது கல்யாணம் பண்ணி உன் புருஷனோட சந்தோஷமா இரு. அதை விட்டுட்டு என் பேரன் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து உனக்கு எதுக்கு வயிறு எரியுது அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி பாட்டி கேட்குறாங்க. உடனே உன் அன்பு, ஆமா பாட்டி நல்லா கேளுங்க, அப்பனாச்சும் புத்தி வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ போடா, நான் இவளை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி பாட்டி சொன்னதும், சரிங்க பாட்டி நல்லா பார்த்து கவனிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. உடனே சிவகாமி பாட்டி வெண்ணிலா கிட்ட, இங்க பாரு, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம கல்யாணம் ஆன உன் ஃப்ரெண்டு வீட்டுல வந்து உட்காந்துட்டு இருக்கியே, உனக்கு கொஞ்ச நாச்சும் அறிவு இருக்குதா? அதுவும் இல்லாம அவளோட புருஷனையே ஆசைப்படுறியே, இவ்வளவு கேவலமான ஒரு பிறவியை நான் பார்த்ததே இல்லை, முதல்ல உன்னை வீட்டை விட்டு துரத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி பாட்டி சொல்றாங்க. உடனே வெண்ணிலா முறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன தெரியும் நடந்ததெல்லாம், தேவையில்லாம நீங்க தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா பேசுறாங்க. ஏய், பெரியவங்க கிட்ட எப்படி பேசணும்னு கூட உனக்கு தெரியாதா? கல்யாணத்துக்கு முன்னாடி என் பேரன் உன் மேல ஆசைப்பட்டிருந்திருக்கலாம், ஆனா எந்த சாமி புண்ணியமோ என் பேரன் நல்ல வேளை உன்னை கல்யாணம் பண்ணாம தப்பிச்சிட்டான், அது வரைக்கும் நல்லது. இனிமேலும் என் பேரனை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்த, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஏதாவது இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருந்த நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்றாங்க வெண்ணிலாவை. உடனே வெண்ணிலா கடுப்பாகி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்க கண்மணி சிவகாமி பக்கத்துல தூங்க போறாங்க. தூங்குறத பார்த்துட்டு, என்ன இங்க தூங்குற, அன்பு கூட போய் தூங்கு, அங்க என் பேரன் உனக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான், நீ என்னன்னா இங்கே வந்து தூங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. உடனே கண்மணி இருந்துகிட்டு, இல்ல பாட்டி அத்தையை பாத்துக்கணும்ல, அதனால நான் இங்கே தான் தூங்குவேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அதெல்லாம் உங்-, உங்க அத்தையை நான் பாத்துக்கிறேன், என் பேத்தி எனக்கு பாத்துக்க தெரியாதா? நீ போய் உன் பேரன் என் பேரன் கூட சந்தோஷமா இருந்தா தானே என் பேத்தி சீக்கிரமா குணமாவா, அதெல்லாம் பார்த்துட்டு இப்படி நீங்க ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா இருந்தா அவ எப்படி சீக்கிரமா குணமாவா, முதல்ல போ என் பேரனோட ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. உடனே இங்க வெளியில இருந்து அன்பு பார்த்துட்டு இருக்காங்க. அன்புக்கு ரொம்ப சந்தோஷம். வேகமா அன்பு கண்மணிக்கு முன்னாடி ரூம்ல போய் உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல வெண்ணிலா அங்க பார்த்துட்டு கண்மணி வெண் அன்பு ரூமுக்கு போறதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. கடுப்பாயிட்டு இருக்காங்க. எதுக்கு கண்மணி அன்பு ரூமுக்குலாம் போறா, இந்த பாட்டியை முதல்ல வீட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்லிட்டு வெண்ணிலா ஒரே கடுப்பாயிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.